Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குலோப் ஜாமுன் சமோசா தான். இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபியை செஞ்சு வீட்டில் எல்லாரையும் அசத்துங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெடிமேட் குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இதை வந்து ரொம்ப ஃபோர்ஸாக நீங்கள் வந்துட்டு அழுத்தி பிசையக்கூடாது, லைட்டாக மைல்டாக தான் பிசையணும். இல்லாட்டினா நீங்கள் குலோப் ஜாமுன் பால்லாம் வந்து உங்களுக்கு ஹார்டாயிரும். இப்போ லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து நம்ம லைட்டாக கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கலாம். இதையும் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து நீங்கள் அழுத்தி உருட்டக்கூடாது, லைட்டாக உருட்டினாலே போதும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே இதை போட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த ரெசிபி ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ரெகுலராக நம்ம தீபாவளிக்கு மற்ற ஸ்வீட்ஸ் குலோப் ஜாமுன், பால்கோவா அந்த மாதிரி செய்வோம். இந்த வாட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இது ரொம்பவுமே பிடிக்கும். இப்போ வந்து நம்ம ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு ஜீனி எடுத்துக்கிட்டாச்சு. ஜீனி முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரா ரெடி ஆயிரும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் நமக்கு குயிக்காக ரெடி ஆகிடும். ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். ரொம்ப இதுக்கு கம்பி பதம் அந்த மாதிரிலாம் நமக்கு எதுவும் தேவை கிடையாது. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஃப்ளேவருக்காக நான் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ரோஸ் வாட்டர் வேணுன்னா கூட நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சமோசா ஷீட் எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் சமோசா ஷீட் எப்படி பண்ணுறதுன்னு. அப்படி இல்லைன்னா கடைகளில் இது மாதிரி உங்களுக்கு ரெடிமேடாகவே கிடைக்கிது. இந்த மாதிரி சமோசா ஷீட் நீங்கள் வாங்கிட்டு இதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சமோசா ஷீட் எப்படி ஃபோல்டு பண்ணுறதுன்ற வீடியோவும் தனியாக நான் போட்டிருக்கேன். இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டு நம்ம ஒரு பொரித்து எடுத்து வச்சுருக்க குலோப் ஜாமுன் உருண்டைகளை ஒரே ஒரு பால் மட்டும் உள்ளே வச்சுக்கோங்க. மைதாவை தண்ணி சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு வராது, நல்லா க்ளோஸ் ஆகிக்கிறோம். இருக்க எல்லா சமோசாவையும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோன் ஷேப்பில் மடக்கிட்டு கிராஸாக இந்த மாதிரி மடக்கிட்டு உள்ளே ஒரு பால் எடுத்து வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்பவுமே ஈஸியான ஒரு ரெசிபி தான். ஃபோல்டிங் மெத்தடும் ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் கஷ்டமே கிடையாது. பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மைதா பேஸ்ட்டை வச்சுட்டு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நல்லா ஒட்டிக்கும். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும் போது நமக்கு உள்ளே வச்சுருக்க குலோப் ஜாமுன் உருண்டை வெளியே வராது.
அவ்வளோதான். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி தான். நம்ம ரெகுலராக பண்ணுற மிச்சர், ஸ்வீட் ஐட்டம்லாம் வந்துட்டு லட்டு இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது தான். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும்போது வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. கண்டிப்பாக எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து சூடாக இருக்க ஜீராவில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்துட்டு அதில் ஊற வச்சா போதும். நமக்கு நல்லா அதில் டிப் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த ஜீரா நல்லா உள்ளே போயிட்டு உங்களுக்கு குலோப் ஜாமுன்லாம் நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிரும். அவ்வளோதான், சூப்பரான குலோப் ஜாமுன் சமோசா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஜீராவை நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு. சூப்பரான சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக வெளியே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.